வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து Saritha jo. இன்னைக்கு திரும்பவும் கீரா ஐயாவோட கதை. கீரா ஐயா எவ்வளோ வேலைகள் பண்ணியிருக்காரு. முக்கியமாக கரிசல் வட்டார இந்த வழக்கு சொற்கள், கதைகள், சொலவடைகள், பழமொழிகள் இப்படி அத்தனையும் தொகுத்திருக்காரு. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த நிலப்பரப்பில் இதற்கு முன்னால் இப்பொழுது இருக்கின்ற இந்த மாதிரியான அனைத்தையும் தொகுத்து வைக்கிறது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய வேலை, எவ்வளோ நாட்கள், எவ்வளோ வருடங்கள், எவ்வளோ பேர் சேர்ந்து இதை பண்ணியிருப்பாங்க. இதையெல்லாம் ஒருங்கிணைச்சு அவ்வளோ அழகாக தொகுத்து வழங்கியிருக்கிறாரு. தமிழகத்தின் வேறு எந்த பகுதியில் இந்த மாதிரி நடந்திருக்குமா, நடந்திருந்தாலும் இந்த அளவுக்கு டீட்டெயிலிங்காக எல்லாத்தையும் கொடுத்துருப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சந்தேகம்தான். ஸோ அந்த மாதிரியான மிக முக்கியமான வேலையை செஞ்சிருக்காரு கீராய்யா. அதுலேயும் அவர் தொகுத்து கொடுத்த இந்த நாட்டுப்புற கதைகளில் படிச்சிங்க அப்படின்னா அடடட அவ்வளவு சிரிப்பு வரும். ஒவ்வொரு நாட்டுப்புற கதையிலையும் எள்ளலும் கிண்டலும் கேலியும் படிக்க படிக்க சுவாரஸ்யமாக இருக்கும். நிறைய கதைகளை நான் குழந்தைங்களுக்கு சொல்லியிருக்கேன். நாட்டுப்புற கதைகளில் குட்டி குட்டி கதைகளாக இருக்கும், அவ்வளோ அருமையாக இருக்கும். ஆனால் பெரும்பாலுமே நாட்டுப்புற கதைகளில் பாலியல் சார்ந்த கதைகளும் நிறையா இருக்கும். ஆனால் அதை தவிர்த்துட்டு பார்த்தோம்னாலும் கூட நிறைய கதைகள் சொல்லத்தகுந்த கதைகளாகவும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கதைகளாகவும் இருக்கும். எனக்கு புறப்பாடு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், சொல்லத்தகுந்த கதையாக இருக்கும். அந்த புறப்பாடோடு தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட வந்திருக்கேன். புறப்பாடு புறப்பாடு அப்படிங்கிற டைட்டில் படித்தோடனே நம்மளுக்கு என்ன தோணும் அப்படின்னா புறப்படுறது அப்படின்னு சொல்லிட்டு. கதையை முடிச்சதுக்கப்புறம் தான் தெரியுது எங்கே புறப்படுறது அப்படின்னு. ஒரு சாவை பற்றி ஒரு மனிதர் இவ்வளவு எள்ளலும் நக்கலும் நையாண்டியுமாக எழுத முடியுமா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எழுத முடியும் அப்படின்னு நிரூபிச்சிருக்காரு. சரி, இப்போ புறப்பட போகிற புறப்பாடு. சொன்னவனுக்கும் சந்தோஷம், கேட்டவனுக்கும் சந்தோஷம். நெசமாத்தான் சொல்லுதியா? மத்தியில் ஒரு சந்தேகம். அந்த பாருங்க பொய்யா சொல்லுதேன், காயத்தமயத்துக்கு ஆள் புறப்பட்டாச்சுல்ல. ஏய் மக்காளி மக்காளி அப்படின்னு அவனை கைத்தட்டி கூப்பிட்டு விசாரித்து தெளிவு கேட்டுக்கிட்டாங்க. மக்காளியும் பல்ல காட்டிக்கிட்டே, ஆமாங்க கவுண்டர் செத்து போனது என்னமோ வாஸ்தவம் தானுங்க அப்படின்னு சொல்லி போட்டு வேக வேகமாக நடந்து போயிட்டான். செய்தி கொஞ்ச நேரத்துக்குள்ள ஊரு பக்கத்து ஊரு எல்லா பக்கமும் பரவ ஆரம்பிச்சிருச்சு. எங்கே கண்டாலும் இதே பேச்சு. ஆமாம், நம்ம அண்ணாரப்ப கவுண்டரு ஆள் க்ளோஸ் ஆமுல்ல அப்படின்னு சொன்ன உடனேயும், நெசமாத்தான் சொல்லுதியா, பின்ன பொய்யா சொல்லுதே? இல்லை, அண்ணாரப்ப கவுண்டர் இப்படித்தே பொசுக்கு பொசுக்குன்னு போயிட்டான்னு சொல்லுவாங்க, போகிற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆள் ஏமனையே ஏமாற்றி போட்டு உட்காந்துக்கிட்டே இருந்தாருல, போயிருச்சுன்னு சொன்னால் நம்ப முடிகிற மாதிரியா இருக்குது. அதுதான் கேட்டோம்ல. போய்க்கிற போகிறேன் போகிறேன் போகிறேன்னு போக்கு காட்டிகிட்டு இருந்ததுனால ஊர் மக்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் இருந்துச்சு. கிராமத்து ஜனங்க இப்படி ஆனந்தமாக சொல்லவும் கேட்கவும் போதுமான காரணம் இருந்துச்சு. அண்ணாரப்ப கவுண்டரோட கையை பிடிச்சி பார்த்த பண்டிதர் சண்முகம் எந்த பக்கம் தலையாட்டுவார் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவர் கொஞ்ச நேரம் கழித்து நாடியெல்லாம் பிடிச்சி பார்த்துட்டு அப்படியே அந்த அழுதவங்கெல்லாம் அப்படியே நிறுத்திட்டு அவரோட மூஞ்சிவே பார்த்துட்டு இருக்கிறாங்க, என்ன சொல்ல போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. படுத்துக்கிட்டே உசுர விடக்கூடாது, அப்புறம் அந்த ஆவி கட்டில் சுற்றிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்குன்னு ஒரு நம்பிக்கை. அதோட வீட்டில் யாருமே உடம்பு சுகம் இல்லைன்னா அந்த கட்டிலில் படுத்துக்கிறதுக்கு யோசிப்பாங்க இல்லையா. பண்டிதர் சொன்ன பிறகு அண்ணாரப்ப கவுண்டரி கட்டிலேருந்து இறக்கி போட்டாங்க.
அவர் போகும்போது அமாவாசை தாண்டாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. எல்லாரும் அமாவாசைக்காக காத்திருந்தாங்க. அமாவாசை போச்சு, பௌர்ணமி போச்சு, ஆனால் அண்ணாரப்ப கவுண்டர் போகிற மாதிரி தெரியல, கின்னு படுத்திருக்கிறாரு. ஒரு நாள் கவுண்டர் திடீர்னு முழிச்சு எந்திரிச்சு பார்க்குறாரு. கீழே கிடக்குறாரு. அடப்பாவி மக்கா, எவன்டா என்ன கட்டலிருந்து கீழே இறக்கி போட்டது அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு மறுபடியும் கட்டல் ஏறி படுத்துக்கிட்டாரு. இந்த செய்தி ஊர் முழுசும் பரவி பரவி சொல்லி சொல்லி சிரிச்சாங்க. அடா அண்ணாரப்ப கவுண்டர் கட்டல் ஏறி படுத்துட்டாராமா, கட்டல் ஏறி படுத்துட்டாராமா அப்படின்னு சொல்லி போட்டு பண்டித சமூகம் போட்ட தவணை தாண்டுனதான் இன்னைக்கு வரைக்கும் யாருமே கிடையாது. இந்த தவணை வந்து சொல்லி வச்ச மாதிரி இறந்து போவாங்க. இப்போ பௌர்ணமிக்குன்னு சொன்னால் பௌர்ணமி தாண்டாது, ஆனால் பௌர்ணமிக்கு முன்னாடி கூட இறந்து போயிடுவாங்க. அந்த மாதிரி இவரோட தவணை. ஆனால் இவரோட தவணை மொத தடவையா இவர் சொன்ன தவணையிலேருந்து தவறி போயிடுச்சு. கவுண்டர் விஷயத்தில் அது பழிக்கல. அண்ணாரப்ப கவுண்டரு நோய் நொடி வந்தெல்லாம் படுக்கையில் விழலை. அவருக்கு நல்ல வயசாயிருச்சு. எவ்வளோ வயசுன்னு அவருக்கே தெரியாது. யார் வயசை எண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க? பிறந்த நட்சத்திரம் கூட அப்போ யாருக்குமே தெரியாது. பாறை வண்டியில் மேலே ஏறி கயிறை இறுக்கி கட்டுறவனை பார்த்து, அடே பார்த்து இருக்குடா, தவறி கீழே விழுந்தின்னு வச்சுக்கோ, நட்சத்திரம் கலந்து போயிடுமாக்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதில் வர நட்சத்திரம் தானே இவங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த பட்டியலேயே ரொம்ப வயசானவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணாரப்ப கவுண்டர் தான். அவருக்கு 3 பொண்டாட்டி, 2 தொடுப்பு. அவங்க எல்லாருமே செத்து போய் ரொம்ப நாள் ஆகிப்போச்சு, ரொம்ப வருஷமாகி போச்சுன்னு கூட சொல்லலாம். பசங்க பிள்ளைங்க கூட செத்து போயிட்டாங்க. பேரம்பேத்திக்கோ கொஞ்சம் பேர்த்துக்கு பல்லு உளுந்து போச்சு, கொஞ்சம் பேர்த்துக்கு தலை நரைச்சி வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அண்ணாரப்ப கவுண்டருக்கு மட்டும் அப்படியே இருந்துச்சு பல்லு, அப்படியே தேஞ்சு போச்சே தவிர உழுவு கிடையாது. 40 நாளைக்கு எனக்கு நெல்லஞ்சோறும் கோழி குழம்பும் அடித்து ஊற்றுனீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் இன்னொரு கல்யாணம் பண்ணி போடுவேன் அப்படின்னு சொல்லுவாராம். இப்படி இருந்தவர் தான் போன வருஷம் கடையில் விழுந்துட்டார். கவுண்டரோட கணக்கை சித்திரகுப்த தொலைச்சிட்டானப்பா அப்படின்னு சொல்லி ஊர்வாசிங்க பேசிட்டு இருக்கிறாங்க. அவரோட மரணத்துக்காக இப்போ அழுவுறவங்கெல்லாம் யாரும் கிடையாது. இந்த கிரடு செத்து தொலைய மாட்டேங்குதே அப்படின்னு சத்தம் போட்டு சொல்லிட்டே தான் இருப்பாங்க. ஒவ்வொரு பௌர்ணமியும் அமாவாசை எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்து போனாங்க. அந்த ஊர்லேயே பெரிய உசுறு, பழைக்கவும் முடியாமல் சாவும் முடியாமல் காலந்தாளத்தினால நிறைய வேலைகள் நடக்க முடியாத போச்சு. ஊர் திருவிழா நடக்கலை, கொள்ளுப்பேத்தியோட முகூர்த்தம் நிச்சயிக்க முடியல, விவசாய வேலைகளை நின்று போச்சு, வந்த விருந்தாளிங்க எங்கேயும் போக முடியல. ஒரு நாள் திடீர்னு அவருக்கு நிலைமை ரொம்ப மோசமாயிருச்சு. ரோட்டு கடை வைத்தியரை கூட்டிகிட்டு வந்தாங்க. வந்து காமிச்சாங்க. நாடி பிடிச்சு பார்த்த வைத்தியர், தூர ஊருங்களுக்கெல்லாம் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லி அனுப்பிடுங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பேரன் பார்த்தீங்க ஜாதகத்தெல்லாம் எதுக்கு ஒரு எட்டு கொண்டு வாங்க பார்த்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாம் கட்டம் கிட்டமெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு, கண்டிப்பாக இந்த எட்டுக்கு போயிரு, சொந்த பந்தம் ஊர் அக்கம் பக்கத்து ஊர் எல்லாத்துக்கும் சொல்லி விட்ருங்க அப்படின்னு அவர் சொல்லி போட்டு கிளம்பிட்டார். எல்லாரும் சொல்லி விட்டாங்க. பெண்வழி பேத்திகளாக பெண்ணடி பாயாசம் காய்ச்சறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. எனக்கு இந்த பெண்ணடி பாயாசம் அப்படிங்கிறது தான் என்னன்னு தெரியல அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அது ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு மாதிரியான ஒரு முறை இருக்கும் போல இருக்குது. அந்த பெண்ணடி பாயாசம் அப்படிங்கிறது பெண்வழி பேத்திகள் செய்வாங்க போல இருக்குது. இங்கெல்லாம் எங்கள் ஊர் பக்கமெல்லாம் அந்த நெய்ப்பந்தம் பிடிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு பேத்திங்க பேரங்களாம் செய்கிறது. அதுக்கப்புறம் எல்லாம் ரெடியாக இருக்கிறாங்க. அந்த அன்னைக்கு நைட்டு வாலி மோச்சம் பாடலாம். ஏன்னா அவர் போகிற மாதிரியே தெரில, அவர் சொல்லியும் கூட ஒரு 2-3 நாள் ஆயிடுச்சு, எல்லாம் வெயிட் பண்ணி பார்த்துட்டாங்க, போகிற மாதிரி தெரில. வாலி மோச்சம் பாடினா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வாலி மோச்சம் பாட ஆரம்பிக்கிறாங்க. வாலி மோச்சம் பாட ஆரம்பித்தா அக்கம் பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் போயிட மாட்டேங்குது, இவர் போகிற வாட்டை காணோம். ஷோ இதை பெருசாக என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லி எல்லாம் பார்க்குறாங்க. இப்படி பிடிவாதம் பிடிக்கிறாரே கவுண்டரு, என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் கேட்டுக்கிறாங்க. ஒரு நாளாக 2 நாளாக இப்படி எத்தனை நாள் வெடி வெடி தூக்கத்தை முழிச்சுக்கிட்டு அவரையே கண் கொட்டாமல் பார்த்துக்கிட்டே இருக்கிறது, இப்போ உசுறு போகுமா அப்போ உசுறு போகுமா அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நேரத்தில் ஊருக்கு வந்தவர் ஒருத்தர், எப்பா சிலை பணம் கட்டுனீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்படியா, சிலை பணம்னா சிலை பணம் கட்டுறதுன்னா என்ன? சிலை பணம் கட்டுறதுன்னா தெரியாதா? இந்த பாலை வந்து பஞ்சில் நனைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்பாங்கல்ல, அதுதான்ப்பா. அதெல்லாம் நாங்கள் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே பண்ணி போட்டோங்க, அதுக்கெல்லாம் ஒன்றுக்கும் வேலைக்கு ஆகலைங்க. என்ன பண்ணீங்க? என்ன பண்ணோம்னா இந்த பசும்பாலை நனைச்சி வாயில் வச்சோமுங்க. என்ன பால்? பசும்பால் தானுங்க. ஆமாம் ஆமாம், பசும்பாலை வைப்பாங்களா? பசும்பாலும் வச்சோமுங்க, ஆட்டுப்பாலும் வச்சோமுங்க. பசும்பாலையும் வைக்கக்கூடாது, ஆட்டுப்பாலையும் வைக்கக்கூடாது. அப்புறம் நீங்கள் இந்த ரெண்டையும் வச்சு கிழவனை தெம்பாக்கி விட்டுட்டீங்க, எருமைப்பால் தான் வைக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே, அடாடாடா இந்த விஷயம் எங்களுக்கு தெரியாத வச்சுங்களே அப்படின்னு சொல்லி போட்டு எருமைப்பால் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறதுக்காக கொண்டு வந்து எல்லாம் எருமைப்பாலை வச்சு வச்சு பஞ்சர் விடுறாங்க. அப்போ ஒருத்தர் சொல்கிறாரு, அட இவர் சொன்னது சரியாக தான் இருக்குது, எருமைக்கு எமனுக்கு சம்மந்தம் இருக்குதுல்லோ, அதனால எருமைப்பாலை வச்சா தான் போகும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் அடுத்த நாள் ஒன்றும் போகிறதுக்கான 2 நாள் ஆகி போச்சு. கொஞ்சம் தெம்பான மாதிரி இருக்கிறாரு. எருமைப்பாலை கொஞ்சம் அப்படியே வாயில் நினச்சி உள்ளே போனது தெம்பான மாதிரி ஆகிட்டார். அப்புறம் மறுபடியும் எல்லாரும் இதுக்கும் வேலைக்கு ஆகாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ ஊர் முக்கியஸ்தெல்லாம் கூடி, இந்த கேஸுக்கு முக்கியமான இன்னொரு வேலை பண்ணி போகலாம், குளிப்பாட்டுற வேலையை பார்த்தீங்களா இது வரைக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்குறாங்க. அது இன்னும் பண்ணலீங்களே அப்படின்னது, மொதல் போய் அதை வேலையை பாருங்க அப்படின்னு சொன்ன உடனே ஒரு நைட்டு 10:30 மணி, தை மாதம் நைட்டு ஒரு 10:30 மணி, நல்லா குளிர், இல்லை 12 மணி கொண்டு போய் கிணத்து கடியில் கட்டலோட தூக்கிட்டு போய் அண்ணாரப்ப கொண்டு உட்கார வச்சுட்டாங்க. உட்கார வச்ச உடனேயும் கிணத்துல அப்படியே ஜில்லுன்னு இருக்கிற தண்ணியை மோந்து மோந்து ஊற்றுறாங்க. மோந்து மோந்து ஊற்றுறாங்க. 2-3 குடத்தை வச்சு ஊற்றுறாங்க. ஒரு குடம் ஊற்றி மறுபடியும் ஒரு நிமிஷம் ஆகி வந்து, எப்பா குடத்தை நொறுங்க கொண்டு வந்து வைங்கோ, பக்கத்து வீட்டில் வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் வரிசையை வச்சு போட்டு மோந்து மோந்து ஊற்று முடச்சி முடச்சுன்னு ஊற்றுனா தானே மூச்சு நிற்காம ஏதோ ஒன்று பண்ணி, சும்மா நீங்கள் மெதுவாக ஊற்றிக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம் அது அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொன்னோன்னே பக்கத்து வீட்டுலாம் வாங்கிட்டு வந்து குடத்தெல்லாம் வச்சு முட்டச்சு முடச்சு முடச்சுன்னு ஊற்றிட்டே இருக்கிறாங்க. இந்த பிடிச்சிட்டு நின்னார் ஒரு பையன், கரியமலைன்னு சொல்லிட்டு ஒரு வயசு பையன். அவருக்கு அந்த தண்ணி தெறிக்கிற தண்ணி பட்டு அப்படின்னு பல்லெல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த பெருசுங்கெல்லாம் பார்த்துட்டு இருந்தது, ஏப்பா பெருசு கல்லாட்டு இருக்குது, என்ன வலுசு பையன் நீ கட கட கடன்னு நடுங்கிற இந்த தண்ணிக்கு இந்த பக்கம் வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் போய் பிடிக்கிறாங்க. இப்படியே மோந்து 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 ஊற்றுறாங்க. ஒன்றும் வேலைக்கு ஆகல. கடைசியில் கொண்டு போய் படுக்க வச்சிடறாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்லா குளிச்சு விட்டதுனால அப்படியே திவ்யமாக படுத்து தூங்குற மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. அழுக்கெல்லாம் போய் எல்லாம் நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. எப்படி காலையில் போயிடும் அப்படின்னு நினச்சிட்டு எல்லாம் வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நெத்தியில் வைக்கிற காசு, அப்புறம் நாடி கட்டுறதுக்கு மல்பீஸ் துணி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டாங்க. எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. ஆனால் அவர் போன பாட்டை காணோம். காலையில் நல்லா கின்னுட்டு தான் இருக்கிறாரு. அப்புறம் தான் சொல்கிறாரு, அவருக்கு பிடிச்ச பலகாரமாக செஞ்சு கொடுங்கப்பா, போய் சேர்ந்துருவார் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு பிடிச்ச பலகாரம் என்ன அப்படின்னு சொல்லி எல்லாரும் யோசிக்கிறாங்க. அவருக்கு பிடிச்ச பலகாரம் பால் கொழுக்கட்டை. பால் கொழுக்கட்டை செஞ்சு அங்கே வந்தவங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. அவருக்கு பிடிச்ச பலகாரத்தை செஞ்சு பக்கத்தில் இருக்கிறவங்களும் சாப்பிட்டா எப்படி செத்து போவாங்க? அதான் எனக்கும் தெரியல. ஆனால் அப்படித்தான் கொடுத்தாங்க. ஆனால் அவர் அப்பவும் சாவலை. எது எதுக்கோ சாவாத இருக்கிறவர் இதுக்கா செத்து போக போறாரு, இதுக்கும் சாவலை. இதுக்கு மேலே என்னடா பண்ணுறதுன்னு எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் ஒரு வயசானவர், அண்ணாரப்ப கவுண்டர் கூட இருந்த தொட்டாரப்ப கவுண்டர்னு நினைக்கிறேன். ஆமாம், தொட்டாரப்ப கவுண்டர். தொட்டாரப்ப கவுண்டர் வரார். வந்து, ஏப்பா இம்புட்டு பண்ணுனீங்களே, அவனுக்கு ரொம்ப பிடிச்சதை ஒன்று பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என்ன உசுறு அதுக்கு கூட இழுத்துட்டு இருக்கலாமாப்பா அப்படின்னதையோ, அப்படி என்ன பிடிக்கும்னு சொல்லுங்க பண்ணி போடலாம் அப்படின்னதையோ, அவனுக்கு அவன் சம்பாரிச்ச நிலமுன்னா அம்புட்டு பிரியம். சரி அந்த நிலத்துல இருந்து கொஞ்சம் மண் எடுத்துட்டு வந்து போடு அப்படின்னு சொன்ன உடனே மண் எடுத்து வந்து போட்டு தண்ணியை கரைச்சி ஊத்துறாங்க. அவர் அது ஊற்றுன நேரமோ என்ன நேரமோ தெரியல, அடுத்த நாள் அன்னாரப்ப கவுண்டர் இறந்துடுறாரு. அப்போது ஒரு மனுஷனுக்கு இந்த மண் பாருங்களேன், எத்தனை இருந்தாலும் அந்த மண் மேலே நம்ம வாழ்ந்த, நம்ம சம்பாரித்து வாங்கின மண் மேலே எவ்வளோ ஒரு பிரியம் பாருங்களேன். அந்த வரி அந்த அவ்வளோ ஒரு நம்ம மனசுக்குள்ளே தைக்கிற மாதிரி இருக்கும். என்னெல்லாம் பண்ணி பார்த்துட்டாங்க, ஆனால் அந்த தான் வாழ்ந்த அந்த ஒரு மண் மேலே ஒரு மனிதனுக்கு அவ்வளோ பிரியம் அப்படின்னு சொல்லி அதை படிக்கும்போது எனக்கு ரொம்ப அந்த இடம் ரொம்ப பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. அப்புறம் இப்படியெல்லாம் நடந்துருச்சு, எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. அவருக்கு எல்லாம் பாடையெல்லாம் கட்டுறாங்க. ஒரு பெரிய ஒரு கொண்டாட்ட நிகழ்வு. என்றைக்குமே வந்து ஒரு ரொம்ப வயசாகி சாகிறவங்களோட இறப்பு கல்யாண இறப்புங்குவாங்க, அந்த மாதிரி அத்தகலப்படுத்திடுவாங்க. இங்கெல்லாம் வந்து உட்கார வச்செல்லாம் கொண்டு போக மாட்டாங்க, படுக்க வச்சு பாடையில எடுத்துகிட்டு போவாங்க. ஒவ்வொரு பகுதியில் ஒவ்வொரு மாதிரி. அங்கே உட்கார வச்சு பூ மாலை போடுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. உட்கார வச்சாச்சு, தேர் கட்டியாச்சு, எடுத்து உட்கார வச்சு தேரில் போகிறதுக்கான ஏற்பாடெல்லாம் நடந்துட்டு இருக்குது. தேரில் எடுத்து வச்சு போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒப்பாரி பாட்டு பாடிட்டு பண்ணுவாங்க இல்லையா, அவங்கள வர வச்சு அவங்க ஒப்பாரி பாட்டு பாட ஆரம்பிக்கிறாங்க. பொய்க்கால் குதிரை ஆட்டம் எல்லாம் இருக்குது. அந்த ஒப்பாரி பாட்டில் வந்து அழகாக எழுதியிருப்பார். கத்திரிக்காய் எங்களுக்கு, கத்திரிக்காய் எங்களுக்கு, கைலாசம் உங்களுக்கு, அப்படின்னு பாடின உடனே இங்கே டன் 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 டனக்கு டன் டனக்கு டன் டனக்கு டன் டனக்குன்னு அடிக்கிறாங்க. மறுபடியும் வாழைக்காய் எங்களுக்கு வைகுந்தம் உங்களுக்கு அப்படின்னு பாடுறாங்க. இப்படி அந்த பாடல் அவ்வளோ அழகாக அதில் எழுதியிருக்கிறாரு. அப்போது இது முடிஞ்சிருச்சு. பாடியில் எடுத்து வச்சாச்சு, எடுத்துகிட்டு போகிறாங்க. பாட்டு பாடி டான்ஸ் ஆடி எல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த கொண்டு போய் இறக்கி வைக்கிற இடம் வந்தாச்சு. போகும்போதே அந்த தலையை சரியாக கட்டாட்டு விட்டதுனால தலை அந்த பக்கம் இந்த பக்கமும் ஆடிக்கிட்டே இருக்குதம்மா. வலது பக்கம் இடது பக்கமும் ஆடிக்கிட்டே இருக்கு. அண்ணாரப்ப கவுண்டரு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் போமாட்டேன் போமாட்டேன்னு சொல்கிறாரு அப்படின்னு முடிக்கிறார். ஒரு கதையோட தொடக்கம் எப்படி, ஒரு முடிவு எப்படிங்கிறது மிக சிறப்பாக இருக்கும் இந்த கதையில்.